அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் பாடல், விநாயகர் துதிகள். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி அடி போற்றுகின்றேனே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்கது பூக்கொண்டு துப்பர் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சர்வார் தமக்கு. மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிறைவா பொங்குதன வயிற்றானே பொற்புடைய இரத்தினத்தனே சங்கரனார் தருமதலையால் சங்கடத்தைச் சங்கரிக்கும் எங்கள்குல விடிவிளக்கே எழில்மணியே கணபதியே. அப்பமுடன் பொரிகடலை அவலுடனே ஒப்பில்லா மோதகமும் ஒருமனமாய் ஒப்பித்து எப்பொழுதும் வணங்கிடவே எனையாள வேண்டுமென அப்பனுக்கு முந்திவரும் அருட்கனியே கணபதியே.